மதகுப்பட்டி அருகே நகரம்பட்டியில் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் 16 மாட்டு வண்டிகள் பங்கேற்பு. சாலையின் இருபுறங்களிலும் ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளிப்பு. சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே நகரம்பட்டியில் காளியம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டில் 6 ஜோடி மாடுகளும் சிறிய மாட்டில் 10 ஜோடி மாடுகளும் என 16 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. நகரம்பட்டி, பாகனேரி, சொக்கநாதபுரம் சாலையில் நடைபெற்ற மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 16 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு 8 மைல் தூரமும் சிறிய மாட்டிற்கு 6 மைல் தூரமும் போட்டிக்கான எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. விறுவிறுப்பாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் 4 இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளருக்கும் சாரதிக்கும் ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தினை மதகுப்பட்டி, நகரம்பட்டி, பாகனேரி, சொக்கநாதபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான ரசிகர்கள் சாலையின் இருபுறமும் கூடி நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
முதல் பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டியை சேர்ந்த கண்ணதாசனா, மதகுப்பட்டியை சேர்ந்த சிரஞ்சீவியா, வடகுடியை சேர்ந்த தவமா. புதுக்கோட்டை கோதையம்மாள் வரமே. மூன்றாவதாக நான்காவதாக உலக முத்தார்பட்டி ரமேஷ் ராம். மூன்றாவதாக நகரம்பட்டி கேப்டன் சேதுபதி ராஜா, சாத்தோட்டை கோதையம்மாள் மரமே. முதல் பரிசை பெறுவதற்கு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு
நானும் வந்துகிட்டு இருக்கேன்.
பசும்பொன் பாலா முக்கோணர்.
நான்காவது பரிசை பெறுவதற்கு வண்டிகளுக்கு தான் வராங்க. பரவாயில்ல, கடுமையான எலி எங்க இருக்கு, எலி எங்க இருக்கு? பின்னாடி ஒரு மாடு வருது, பைக்ல வளைக்க, பின்னாடி ஒரு பைக்ல வளைக்க. மாவட்ட கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக நகரம்பட்டி கேப்டன் சேதுபதி ராஜா சிறப்பாக ஓட்டி.